ஆண்டவருடைய அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கிறோம். அவமானத்துக்கும் நிந்தைக்கும் வேதனைக்கும் பாடுகளுக்கும் மத்தியிலே நாம் கடந்து செல்கிறோம். நம்முடைய பாடுகள் நிறைந்த இந்த வாழ்க்கை பாதையிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற வேளையில் ஆண்டவர் நமக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து ஒத்தாசையாய் நின்று நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் அன்புள்ளம் கொண்ட தெய்வமாக இருக்கின்றார். விசேஷ விதமாக இந்த நாளிலே அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற நல்லதொரு வாக்குத்தத்த வார்த்தைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், நெருக்கத்தில் இருந்தாலும், அவமானத்துக்கும் பாடுகளுக்கும் மத்தியிலே இப்படிப்பட்ட தீமை நேர்ந்து விடுமோ என்ற பயத்திலும் அச்சத்திலும் கலக்கத்திலும் இருந்தால் இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் அவரை நோக்கி பார்க்கின்ற வேளையில அந்த அவமானம் உங்களுக்கு வராது, மாறாக உங்கள் முகம் பிரகாசிக்கும், அவர்களுடைய முகங்கள் பிரகாசிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானம் உண்டாக கர்த்தர் தமது கிருபையை வெளிப்படுத்துவாராக. ஆமென்.